பிரம்மோசை விட மூன்று மடங்கு வேகமான குரூஸ் ஹைபர்சோனிக் ஏவுகணை பரிசோதனை செய்ய இந்தியா தயாராகியுள்ளது. இதன் மூலம் ரஷ்யா, சீனா, அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக குரூஸ் ஹைபர்சோனிக் ஏவுகணை கொண்ட நான்காம் நாடு என்ற பெருமையை இந்தியா பெறவுள்ளது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
உலக அளவில் பல நாடுகள் தங்கள் இராணுவ பலத்தை அதிகரித்துக் கொண்டே வருகின்றன. அண்மை காலங்களில் நடைபெற்று வரும் போர்கள் எதிர்காலத்தை பற்றி உலக நாடுகளை சிந்திக்க வைத்துள்ளது. இந்த விஷயத்தில் இந்தியா ஒன்றும் விதிவிலக்கல்ல. அண்மையில் கூட பாகிஸ்தானால் இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது. இந்த மோதலின் போது உலக நாடுகள் பல இந்தியாவின் பலம் என்ன என்பது பற்றி அறிந்தன. எனினும் தற்பொழுதுள்ள பலத்தை காட்டிலும் கூடுதல் பலம் தேவைப்படுவதாக இந்தியா உணர்ந்துள்ளது. எனவே எதிர்வரும் காலத்தை கருத்தில் கொண்டு இந்தியா புதிய சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வாங்குவதற்கும் தயாரிக்கவும் முனைப்பு காட்டி வருகிறது. இந்நிலையில் இந்தியா புதிதாக ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை தயாரிக்க முடிவு செய்துள்ளது. இது தற்பொழுதுள்ள பிரம்மோஸ் ஏவுகணையை காட்டிலும் மூன்று மடங்கு சக்தி மற்றும் வேகம் கொண்டது என்று கூறப்படுகிறது. இந்தியா விரைவில் நீட்டிக்கப்பட்ட பாதை மற்றும் நீண்ட கால திறன் கொண்ட ஹைப்பர்சானிக் குரூஸ் ஏவுகணை இடி எல்டிஎம்சிஹெச்சை சோதிக்க உள்ளது. மணிக்கு பதினோராயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து எதிரியின் இலக்கை தாக்கி அழிக்கக்கூடிய சக்தி கொண்ட இந்த ஏவுகணை ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரம்புக்குள் உள்ள எதிரி இலக்குகளை அழிக்கும். ஸ்கிராம்ஜெட் இயந்திர மற்றும் ஸ்டெல்த் தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த ஏவுகணை எதிரியின் வான் பாதுகாப்பு அமைப்புகளாலும் ரேடார் கண்காணிப்புகளாலும் கண்டறிய முடியாத வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் தலைமையில் ப்ராஜெக்ட் விஷ்ணுவின் கீழ் தன்னம்பிக்கை கொண்ட இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக உருவாக்கப்படுகிறது. மேக் எயிட் வேகத்தில் பறக்கும் இந்த ஏவுகணை பாகிஸ்தான் முழுவதையும் மற்றும் சீனாவின் பெரும்பாலான பகுதிகளையும் இலக்காக்கக்கூடியது. இதன் முக்கியமான அம்சம் என்னவென்றால், போர் நேரத்தில் இந்திய போர் விமானங்கள் எதிரி நாட்டு எல்லைக்குள் செல்வதை தவிர்த்து பஞ்சாப் அல்லது டெல்லியின் வான்பரப்பில் சுகோய் அல்லது ரஃபேல் விமானங்களில் இருந்து பறந்து கொண்டே இதனை ஏவ முடியும். இந்த ஏவுகணை குறைந்த உயரத்தில் நேராக இல்லாமல் வளைந்த பாதையில் பயணிக்கும் அம்சத்தையும் கொண்டுள்ளது. இதன் காரணமாக எதிரி ரேடாரால் இதனை கண்காணிக்க முடிவதில்லை. அணு மற்றும் அணு அல்லாத ஆயுதங்களை ஏந்தும் திறன் கொண்ட இந்த ஏவுகணை இரண்டாயிரம் கிலோகிராம் வரையிலான போர் முனைகளை சுமந்து செல்லக்கூடியது. இந்த மெகா திட்டத்தை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் ஹைதராபாத்தில் உள்ள doctor A P J Abdul Kalam ஏவுகணை வளாகத்தில் தனியார் தொழில்துறையினருடன் இணைந்து உருவாக்கி வருகிறது. இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணை வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டால் அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு பிறகு இந்த நவீன தொழில்நுட்பம் கொண்ட நான்காவது நாடாக இந்தியா வரலாற்றில் எழுதப்படும். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன்.